Hi friends, welcome to study with Singapenne. இன்றைக்கு நம்ம வீடியோவில் 7th term-1 social science history லெசனில் இருக்கிற questions line by line questions பார்க்கலாம். தென்னிந்திய புதிய அரசுகள் பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும் லெசனோட நேம். 9ஆம் நூற்றாண்டில் சோழர் ஆட்சியை மீட்டெடுத்தவர் விஜயபாலன். சோழர்களின் தலைநகர் உறையூர் என்பதை தற்போது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? திருச்சிராப்பள்ளி. முதலாம் ராஜராஜன் காலம் பொ.ஆ. 985 முதல் 1014 வரை. புகழ்பெற்ற ராஜராஜேஸ்வரம் கோயிலை தஞ்சாவூரில் கட்டியவர் முதலாம் ராஜராஜன். முதலாம் ராஜேந்திரனின் காலம் என்ன? பொ.ஆ. 1014 முதல் 1044 வரை. கங்கை ஆண்டான் என்று தன்னை பிரகடனப்படுத்தி கொண்டவர் யார்? முதலாம் ராஜேந்திரன். வட இந்திய போர்களின் பெற்ற வெற்றிகளின் நினைவாக முதலாம் ராஜேந்திரன், அதாவது வட இந்திய போர்களில் பெற்ற வெற்றிகளின் நினைவாக முதலாம் ராஜேந்திரன் எந்த கோவிலை கட்டினார்? கங்கை கொண்ட சோழபுரம். ஸ்ரீ விஜய பேரரசை கடல் கடந்து கைப்பற்றியவர் யார்? முதலாம் ராஜேந்திரன். யார் ஆட்சி காலத்தில் சோழர்களும் கீழை சாளுக்கியர்களும் திருமண உறவு தொடங்கியது? முதலாம் ராஜராஜன் காலத்தில். ஆதிராஜன் மறைவை கேள்விப்பட்டவுடன் சோழ அரியணையை கைப்பற்றியவர் யார்? கீழை சாளுக்கிய இளவரசன் ராஜேந்திரன். முதலாம் ராஜேந்திரன் எந்த நகரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தார்? கங்கை கொண்ட சோழபுரம். சாளுக்கிய சோழ வம்சத்தின் ஆட்சியை தொடங்கியவர் யார்? முதலாம் குலோத்துங்கன். முதலாம் ராஜேந்திர சோழனை தோற்கடித்து பாண்டிய ஆட்சியை நிறுவியவர் யார்? முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியன். சோழர் காலத்தில் மிகச்சிறந்த நிர்வாக அமைப்பு எது? கிராமம். உத்திரமேரூர் கல்வெட்டு எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? காஞ்சிபுரம். பிராமணர்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு பிரம்மோதய கிராமம் எது? உத்திரமேரூர். சோழர்களின் நிலவரி எவ்வாறு அழைக்கப்பட்டது? காணிக்கடன். காணி அப்படின்னா நிலம் அப்படிங்கிறது தெரியும். சோழர் காலத்தில் நிலவரி எத்தனை பங்காக சொல்லப்பட்டது? 1/3 பங்கு. சோழர் காலத்தில் பிராமணர்களுக்கு கோவில்களுக்கு வழங்கப்பட்ட நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? தேவதான கிராமம். சோழர் காலத்தில் சமய சமண நிறுவனங்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் பள்ளிச்சந்தம். வேளாண் வகை என்னும் நிலங்களின் உடைமையாளர்கள் பெயர் வேளாளர்.
சமுதாய கீழ்நிலை மக்கள் அடிமை மற்றும் பணிசெய் மக்கள். கங்கை கொண்ட சோழபுரத்தில் 14 மைல் நீளம் கொண்ட ஏரிக்கரை தடுப்பணை யாரால் கட்டப்பட்டது? முதலாம் ராஜேந்திரன். எந்த கழிமுக பகுதியில் குறுக்கும் நெடுக்குமாக மரபு சார்ந்த முறையில் நீரினை திசை மாற்றுவதற்கான வாய்க்கால் கட்டப்பட்டது? காவிரி கழிமுக பகுதி. சோழர் காலத்தில் பொதுமக்கள் அனைவருக்கும் சொந்தமான வாய்க்கால் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஊர் வாய்க்கால். சோழர்கள் அதிகமாக பின்பற்றிய மதம் சைவம். திருமுறைகளை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. தாராசுரம் கோயில் யாரால் கட்டப்பட்டது? சோழர்கள். எண்ணாயிரம் மாவட்டத்தில் தற்போதுள்ள விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள வேதக்கல்லூரி ஒன்றை நிறுவியவர் யார்? முதலாம் ராஜேந்திரன். சோழர் காலத்தில் வணிகர்கள் இரண்டு வகையாக இருந்தனர். அவர்களின் பெயர் அஞ்சு வண்ணத்தார், மணி கிராமத்தார். சோழர்கள் காலத்தில் கடல் கடந்து வணிகம் செய்தவர்கள் அஞ்சு வண்ணத்தார். சோழர்கள் காலத்தில் உள்நாட்டு வாணிபத்தில் ஈடுபட்டவர்கள் மணி கிராமத்தார். வணிக குழு அமைப்புகளை எந்த அமைப்பு வணிக நடவடிக்கை மேற்கொண்டனர்? கில்டு. தென்கிழக்கு ஆசிய நாடுகளை உள்ளடக்கிய கடல் கடந்து வணிக அமைப்புகளை மேற்கொண்டது ஐநூற்றுவர் அமைப்பு. வணிகர்களின் தலைமையிடம் உள்ள இடம் கர்நாடகா ஐகோல். பாண்டியர் காலத்தில் முத்துக்குளித்தல் எங்கு நடைபெற்றது? கொற்கை. தொடக்க கால பாண்டியர்களின் தலைநகரமாகவும் துறைமுகமாகவும் செயல்பட்ட இடம் கொற்கை. 6ஆம் நூற்றாண்டு பாண்டியர் யாரை வெற்றி கொண்டு ஆட்சி செய்ய தொடங்கினர்? களப்பிரர்கள். அரிகேசரி மாறவர்மன் அரியணை ஏறிய ஆண்டு பொ.ஆ. 642. 6ஆம் நூற்றாண்டு களப்பிரர்களிடமிருந்து பாண்டியர்களின் பகுதிகளை மீட்டெடுத்தவர் கடுங்கோன் எனும் பாண்டியன். பல்லவ அரசன் முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் முதலாம் நரசிம்மவர்மனின் சமகாலத்தவர் யார்? அரிகேசரி மாறவர்மன். இப்படி கேட்கலாம். அரிகேசரி மாறவர்மனுடைய சமகாலத்தவர் யாருன்னு பார்த்தா முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன், முதலாம் நரசிம்மவர்மன். கூன் பாண்டியன் என்று அழைக்கப்பட்டவர் அரிகேசரி மாறவர்மன். அரிகேசரி மன்னனை சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாற்றியவர் திருஞான சம்பந்தர். அரிகேசரி சைவத்திற்கு மாறிய பிறகு எத்தனை சமணர்களை கழுவேற்றியதாக கூறப்படுகிறது? 8000.
ஐடில பராந்தக நெடுஞ்சடையன் ஆட்சி பொறுப்பேறிய காலம் பொ.ஆமு 756 to 815. Velvikudi செப்பேடுகளின் கொடையாளி என்று அழைக்கப்பட்டவர் ஐடில பராந்தக நெடுஞ்சடையன். முதலாம் பராந்தகனிடம் தோல்வி அடைந்த பாண்டிய அரசன் யார்? இரண்டாம் நரசிம்மன். வெனிஸ் நாட்டைச் சேர்ந்த புகழ்பெற்ற பயணி மார்க்கோ போலோ பாண்டிய நாட்டின் எந்த துறைமுகத்திற்கு 2 முறை வந்ததாக கூறப்படுகிறது? காயல். தன்னுடைய பயண குறிப்புகளில் சதி நிகழ்வுகளையும் பலதார மணத்தையும் பதிவு செய்தவர் மார்க்கோ போலோ. இரண்டாம் பாண்டிய பேரரசின் புகழ்பெற்ற அரசர் சடையவர்மன். பாண்டிய அரசன் வீரபாண்டியனுக்கு எதிராக சுந்தரபாண்டியன் யாரின் உதவியை நாடினார்? அலாவுதீன் கில்ஜி. மதுரையை பொதுமக்கள் எவ்வாறு அழைத்தனர்? கூடல். கூடல் கொன் கூடல் காவலன் என மதிக்கப்பட்டவர் பாண்டியர்கள். பாண்டிய அரசர்கள் இதன்படி ஆட்சி செய்தனர். மனு சாஸ்திரத்தின்படி. நிலத்தின் உண்மையான உரிமையாளர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? பூமி புத்திரர் அல்லது வேளாளர். பாண்டியர் ஆட்சி காலத்தில் பிரதமர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? உத்தம மந்திரி. பாண்டியர் காலத்தில் அரசு செயலகம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? எழுத்து மண்டபம். பாண்டியர் காலத்தில் குதிரை வணிகத்தில் ஈடுபட்டவர்களை குதிரை செட்டிகள் அப்படின்னு அழைச்சாங்க. பாண்டியர்கள் காலத்தில் குதிரைகள் யார் பொறுப்பில் வளர்க்கப்பட்டு இருந்தது? ஜமாலுதீன். ஒரு குதிரையின் சராசரி விலை என்ன? சொக்கத்தங்கத்தில் 200 தினார்கள். சுந்தரபாண்டியன் மாளவ பகுதி அரசர் வீர சோமேஸ்வரனை தோற்கடித்த இடம் கண்ணனூர். பாண்டிய அரசர்களுள் களப்பிரர்களின் ஆட்சியை முடித்து வைத்தவர் கடுங்கோன். சோழ அரசனின் மூத்த மகன் யுவராஜன். டெல்லி சுல்தானுக்கு கட்டுப்பட்டு ஒரு முஸ்லிம் அரசு உருவான இடம் மதுரை. பிற்கால சோழர்கள் பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் எவை சரியானவை? அவர்கள் ஒரு உள்ளாட்சித்துறை தன்னாட்சி அமைப்பை கொண்டிருந்தனர். அவர்கள் வலுவான கடற்படையை கொண்டிருந்தனர். அவர்கள் பௌத்தத்தை பின்பற்றினர். அவர்கள் பெரிய கோயில்களை கட்டினர். இதில் எது சரினா 1, 2 மற்றும் 4. அதாவது அவர்கள் பௌத்தத்தை பின்பற்றினர் அப்படிங்கிறது மட்டும் தப்பு. ராஜேந்திர சோழனை பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் எவை சரியானவை? அவர் கங்கை கொண்ட சோழன் என்னும் பட்டத்தை சூடிக்கொண்டார். அவர் தெற்கு சுமத்ராவை கைப்பற்றினார். அவர் சோழர்களின் அதிகாரத்தை நிலைநிறுத்தினார் என போற்றப்படுகிறார். அவர் ஸ்ரீ விஜயத்தை கைப்பற்றி அவருடைய கடற்படை உதவியது. ஆன்சர் எல்லாமே கரெக்ட். சரி, எல்லாமே கரெக்டு.
யுவராஜாக்கள் மாநிலங்களின் ஆளுநர்களாக பணியமர்த்தப்பட்டனர். நிர்வாகத்தில் பயிற்சி பெறுவதற்காக இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதுக்குண்டான ஆன்சர் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, யுவராஜாக்கள் மாநிலங்களின் ஆளுநர்களாக நியமிக்கப்பட்டனர். நிர்வாகத்தில் பயிற்சி பெறுவதற்காக இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. கீழ்காணும் நிர்வாக பிரிவுகளை இறங்கு வரிசையில் வரிசைப்படுத்தவும். நாடு, மண்டலம், ஊர், கூற்றம். ஃபஸ்ட்டு மண்டலம், நாடு, கூற்றம், ஊர். கீழ்காணும் நிகழ்வுகளை கால வரிசைப்படி எழுதவும். மாறவர்மன் வீரபாண்டியனை கூட்டு அரசராக பணியமர்த்தினார். உள்நாட்டுப் போர் தொடங்கியது. மதுரையில் ஓர் இஸ்லாமிய அரசு உருவாக்கப்பட்டது. மாறவர்மன் குலசேகரனுக்கு 2 மகன்கள். ஒருவன் வீரபாண்டியன், மற்றொருவர் சுந்தரபாண்டியன். சுந்தரபாண்டியன் அலாவுதீன் கில்ஜியின் உதவியை நாடினார். மாலிக் கபூர் மதுரையின் மீது படையெடுத்தார். விடை வந்து 4 4 1 2 5 6 3. ஃபஸ்ட்டு வந்து மாறவர்மனுக்கு 2 மகன்கள், ஒருவர் வீரபாண்டியன், மற்றொருவர் சுந்தரபாண்டியன். செகண்ட் வந்து மாறவர்மன் வீரபாண்டியனை கூற்று அரசராக பணியமர்த்தினார். உள்நாட்டு போர் தொடங்கியது. அதுக்கப்புறம் சுந்தரபாண்டியன் அலாவுதீன் கில்ஜியின் உதவியை நாடினார். மாலிக் கபூர் மதுரையின் மீது படையெடுத்தார். மதுரையில் ஓர் இஸ்லாமிய அரசு உருவாக்கப்பட்டது. இதுதான் விடை. இதோடு இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.